ஒரு அடிப்படை கேள்விதான் இங்கே. சென்னை மாநகரை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஸ்வீடன் நாட்டுக்காரனுக்கு என்ன தேவை இருக்கிறது என்பதுதான் நம்முடைய கேள்வி. இந்தியாவில் சிறந்த மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்து தருவதற்கு அமெரிக்காவில் இருக்கிற புரோமெட்ரிக் என்கிற நிறுவனத்திற்கு என்ன அவசியம் இருக்கிறதோ அதுபோலதான் இது. தனியார் முதலாளிகள் அவர்கள் கையிலிருந்து நமது தூய்மை பொறியாளர்களுக்கு பணியாளர்களுக்கு ஊதியம் கொடுக்க போகிறார்களா? அரசு அந்த முதலாளிகளுக்கு கொடுக்கிற காசிலிருந்து எடுத்து சம்பளம் கொடுக்க போகிறார்களா? இதுதான் கேள்வி. எல்லாவற்றையும் தனியாரிடம் கொடுத்து விடுவது, ஒப்பந்த அடிப்படையில் கொடுத்து விடுவது. ஒரு தனியார் முதலாளி தன்னுடைய லாப தேவைக்கு வருவானா, மக்கள் சேவைக்கு வருவானா என்கிற ஒரு அடிப்படை கேள்வி கூட நம்மிடத்தில் எழவில்லை என்றால் எப்படி? எந்த முதலாளி மக்களுக்கான சேவை முதன்மையாக வைத்து வருவான்? எப்படி முதலீடு செய்வான்? அவன் தன்னுடைய லாபத்தை நோக்கித்தான் நகர்வான். அதுதான் அவனுக்கு குறியாக இருக்கும். அப்போது அங்கள் மக்கள் சேவை என்பது கேள்விக்குறியாக மாறும். இது இந்த குப்பை மேலாண்மையில் மட்டுமல்ல, ஒவ்வொரு துறையிலும் அதுதான் நடக்கும்.